ஏ ரத்த காட்டேரி, ஏ ரத்த காட்டேரி, என்னையும் அடைச்சு வச்சிருக்கிற, என்னை விடு.
நீங்க எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்திருப்பீங்க, எப்படி உங்களை சும்மா விடுவேன்?
ஏ ரத்த காட்டேரி, ஒழுங்கா என்ன இங்க இருந்து வெளியே விடு, நான் போனோம்.
ஓ, இங்க இருந்து நீங்க வெளிய போக ஆசைப்படுறீங்களா?
ஆமா, நான் இங்க இருந்து வெளியே போனோம், என்னை விடு.
ஓ, அப்படின்னா சரி, இந்தா போ.
ஏ ரத்த காட்டேரி, என்னை ஏன் பூனையா மாத்துன? என்னை மறுபடியும் மனுஷியா மாத்து.
உன்னை பழையபடி மனுஷியா மாத்த எனக்கு விருப்பம் இல்ல, இங்க இருந்து போ.
ஏ ரத்த காட்டேரி, இதுக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், கண்டிப்பா பழி வாங்குவேன். ஐயோ, இப்ப என்ன பண்றது, எங்க போறதுன்னு தெரியலையே. சரி, நம்ம வீட்டுக்கு போவோம். அங்க சாம் காலிஸ் இருப்பானுங்க, கண்டிப்பா நமக்கு உதவி செய்வாங்க. ஷாம், என்னை காப்பாத்து ஷாம்.
தாலிஷ், என்ன யாரும் கூப்பிட்ட மாதிரியே இல்ல. அண்ணே, இங்க யாருமே இல்லண்ணா, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். வா, நம்ம கேம் விளையாடலாம்.
தாலிஷ், இங்க பாருப்பா, நான் தான் கூப்பிடுறேன்.
ஆமாண்ணே, என்ன கூட இப்ப யாரும் கூப்பிட்ட மாதிரி இருந்தது. யாருண்ணே அது? தம்பி, இங்க பாருப்பா, இந்த பூனை, இந்த பூனை தான் இப்ப நம்மள கூப்பிட்டுச்சு.
சாம், தாலிஷ், நான் தான் உங்க அம்மா. அந்த ரத்த காட்டேரி என்னை புடிச்சின்னு போய் பூனையா மாத்திடுச்சு. நான் பழையபடியா ஆகணும்னா நீங்க தான் உதவி செய்யணும்.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்க எப்படியாவது உங்களை பழையபடி மனுஷியா மாத்திடுறோம். அண்ணே, நான் வேற அம்மாவை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டேன். இப்ப அம்மாவை எப்படி காப்பாத்தணும்னு தெரியல. இப்ப என்ன நான் பண்றது? தம்பி, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா. நான் அந்த ரத்த காட்டேரிய புடிச்சு அது எலும்ப உடைச்சு உண்டலன் பண்ணிடுறேன். ஆ சரிண்ணே. அம்மா வாங்க, நம்ம உடனே போலாம். தம்பி, ரத்த காட்டேரி பார்க்கும் போது வெறும் கையோட போக கூடாது. என்னண்ணே, அரை கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போகணுமாண்ணே? இல்லப்பா, ஆயுதத்தை எடுத்துட்டு போகணும். இந்த ஆயுதத்தை எடுத்துட்டு போய் அதை அடி அடி நடிச்சு துவம்சம் பண்ணிடுறேன் பாரு. வா தம்பி, போலாம். அண்ணே, இங்கதானே இந்த ரத்த காட்டேரி இருக்கும். அது நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு வேற எனக்கு தெரியலையே.
டேய், யாருடா நீங்க?
அண்ணே, ரத்த காட்டேரினே, அங்க பாருங்க ரத்த காட்டேரி. ஏ ரத்த காட்டேரி, இப்ப நான் சொல்ற ரெண்டு விஷயத்தை நீ கரெக்டா செய்யணும். முதல் விஷயம், எங்க அம்மாவை பூனையில இருந்து பழையபடியா நீ மாத்தணும். ரெண்டாவது விஷயம், இப்ப நீ எலியா மாறுற.
ஏய், அது ஒரு காலமும் நடக்காது.
என்னது, நான் சொல்றதே நீ கேட்க மாட்டியா? உன்ன
சரி சரி, அடிக்காத, நான் உங்க அம்மாவை மனுஷியா மாத்திடுறேன்.
ஆ, நான் மனுஷியா மாறிட்டேன், நான் மனுஷியா மாறிட்டேன்.
ரெண்டாவதா நான் ஒரு விஷயம் சொன்னனே, நீ எலியா மாறணும்.
ஆ, அது என்னால முடியாது.
என்ன முடியாதா? இன்னொரு ரெண்டு அடி போடாதா?
ஐயோ, வேணவே வேணாம், நான் எலியாவே மாறிடுறேன். டேய் ஷாம் டாலிஷ், உங்களை பழி வாங்காம விட மாட்டேன்.